இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் சர்க்கார் இந்த நாட்டில் ஜனநாயக முறையில் நடக்கும் சர்க்கார் இது என்று சொல்லிக்கொண்டு, ஜனநாயகத்தை இந்த நாட்டில் வளர்க்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு, ஜனநாயகத்துக்கு தாங்களே அடிப்படையான எல்லா சுதந்திரத்திலும் அளித்திருக்கிறோம் என்று கூசாமல், மறைமுகமாக கூட இல்லாமல் பகிரங்கமாக பறைசாற்றி கொண்டிருக்கும் இந்த காலத்தில் ஜில்லா போர்டு தேர்தலை எதற்காக ஒத்திவைக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை சர்க்கார் நேரடியாக கொண்டு வந்தால் அது தோற்றுவிட்டால் உடனே ராஜினாமா செய்ய வேண்டிய நேரிடுமோ என அஞ்சி பக்கபலமற்ற ஜனநாயக முறைக்கு புறம்பான பலகீனமான ஒரு தீர்மானத்தை தனி அங்கத்தினர் தீர்மானம் என்ற மறைமுக போர்வையின் கீழ் ஒளிந்து கொண்டு இந்த சபையில் கொண்டு வந்து நிறைவேற்றிவிட ஏன் விரும்புகிறது என்றுதான் எனக்கு தெரியவில்லை. இது மாதிரியாக சர்க்கார் ஜனநாயகத்தை வளர்க்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு மறைமுகமாக ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு காரியத்தை செய்ய துணிந்திருப்பதைக் கண்டு நான் ரொம்பவும் வருந்துகிறேன். அதோடு ஆந்திர மாகாண பிரிவினையை காட்டி அதனால் ஏதோ சர்க்காருக்கு பெரிய இடையூறு தேர்தலை நடத்தி வைப்பதற்கு இருப்பதாக மற்ற அங்கத்தினர்களை ஏமாற வைத்துவிட்டு இந்த தீர்மானத்தை நிறைவேற்றிக் கொண்டு போவதற்குத்தானா இந்த சர்க்கார் விரும்ப வேண்டும்? இதுவா ஜனநாயக முறை? ஜனநாயக முறையை இந்த நாட்டில் வளர்ப்பதற்கு அடிப்படையான ஒரு செய்தியை ஜஸ்டிஸ் பார்ட்டி அதிகாரத்தில் இருந்த பொழுது பஞ்சாயத்து போர்டு, ஜில்லா போர்டு தேர்தலை எல்லாம் நடத்த வேண்டும் என்று வாதாடிய ஒரு கட்சி உண்மையாகவே அப்பொழுது மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஜனநாயகம் இந்த நாட்டில் இருக்க வேண்டும் என்று விரும்பிய ஒரு கட்சி இன்றைய தினம் தாங்கள் பதவி பீடத்தில் ஏறிய உடனே தங்கள் பதவியை விட்டு விடாமல் இருப்பதற்கு ஏன் இப்படி தேர்தலை ஒத்தி போட்டுக் கொண்டு போக வேண்டும் என்றுதான் நான் எனக்கு புரியவில்லை. மக்களால் விரும்பத்தகாத முறையில் நடந்து கொண்டிருக்கும் ஒரு சர்க்கார், நாட்டில் பரவி வரும் பஞ்சத்தை போக்க முன் வராமல் இருக்கும் ஒரு சர்க்கார், நாட்டில் பஞ்சம் இருக்குது என்று சொல்வரிடம் ஆத்திரத்தை காட்ட முன்வரும் ஒரு சர்க்கார், அவர்களின் கட்சியை சார்ந்தவர்கள் அவலட்சணமான முறையில் அதிகாரத்தை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அதே அதிகாரத்தை நாட்டில் நீடிக்க வைக்க ஏன் கொள்ளைப்புற வெளியை உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றுதான் நான் கேட்க விரும்புகிறேன். இப்படி அவலட்சணமான முறையில் சர்க்காரை நடத்தி கொண்டு வரும் பொழுது அந்த ஆட்சியை மாற்றிவிட வேண்டும் என்று மக்கள் விரும்பும் காலத்தில் தங்களுக்கு சட்டசபையில் இருக்கும் மெஜாரிட்டியை கொண்டு எந்த தீர்மானத்தையும் கொண்டு வரலாம், கொண்டு வந்து அவைகளை நிறைவேற்றி விடாமல் விடலாம் என்ற செருக்கோடுதான் இதை இன்றைய தினம் மறைமுகமாக ஆந்திர மாகாண பிரிவினையை காட்டி அதனால் ஏதோ வரப்போகிறதாக சொல்லும் இடையூறுகளை மனதில் எண்ணிக்கொண்டு இப்பொழுது தேர்தலை நடத்த முடியாது. காரணம், ஆந்திர பிரிவினையால் சர்க்காருக்கு பல இன்னல்கள் இதை நடத்துவதில் இருக்கின்றன. ஆகவே முன்போலவே பழைய ஜில்லா போர்டு அங்கத்தினர்களின் பதவிக்காலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முடிய நீடித்துவிட வேண்டும் என்ற தீர்மானத்தை தனி அங்கத்தினரை விட்டு கொண்டு வர செய்திருக்கிறார்கள் என்று கருத வேண்டியிருக்கிறது. இது ரொம்பவும் தப்பானது, ஜனநாயகத்துக்கு விரோதமானது.
கணம் சபாநாயகர் அவர்களே, நான் அவலட்சணமான முறையில் இந்த சர்க்கார் பல காரியங்களை செய்து வருகிறது. தேர்தலை ஒத்திவைக்க வேண்டும் என்று கொண்டு வந்திருக்கும் தீர்மானமும் அத்தகைய ஒன்று என்று தான் சொன்னேன். தேர்தல் விஷயத்தில் அவலட்சணமான முறையை கையாளுகிறார்கள் என்று தான் சொன்னேன். இன்றைய தினம் சர்க்கார் தேர்தலை ஒத்திவைக்க வேண்டும் என்று கொண்டு வந்திருக்கும் அல்லது தனிப்பட்ட நபரை கொண்டு வரும்படி செய்திருக்கும் காரணம் என்னவென்று நாம் சற்று பார்க்க வேண்டும். சென்ற பொது தேர்தலிலேயே காங்கிரஸ் பல ஸ்தானங்களை இழந்துவிட்டது. அதிகாரத்தை கைப்பற்றக்கூட முடியாத அளவிற்கு மிகவும் குறைவான ஸ்தானங்களையே சம்பாதித்தது. இருந்தாலும் எதிர்க்கட்சி பலவீனத்தால் தான் அதிகாரத்துக்கு வர முடிந்தது. வந்ததும் கூட பல பிரச்சனைகள் இன்றைய தினம் சமாளிக்கப்படாமல் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கிறது. சர்க்கார் மக்களுக்கு உணவு அளிக்க வேண்டும் என்ற பொறுப்பை கைகழுவி விடுவதற்காகத்தான் ரேஷனை எடுத்தார்களே தவிர, ரேஷனை எடுத்ததினால் இன்றைய தினம் மக்கள் சந்தோஷமாக இல்லை. உண்ண உணவு கிடைக்காமல் மக்கள் தவிக்கிறார்கள். பஞ்சத்தால் குழந்தைகளும் குட்டிகளும் தொழிலாளர்களும் நெசவாளர்களும் தவிக்கிறார்கள், இறந்து கொண்டிருக்கிறார்கள். குடிக்க தண்ணீர் கிடையாது, உண்ண உணவு கிடையாது. இப்படிப்பட்ட நிலைமை நீடித்துக் கொண்டிருக்கும் காலத்தில் பஞ்சத்தால் இறந்து போனவரின் சவத்தை காக்க காக்கைகளும் கழுகுகளும் கொத்தி எலும்பு கூடுகள் எல்லாம் கிராமத்தில் கிடக்கின்றன என்று சொல்வதை நம்பாமல் அப்படி சொல்வரிடம் ஆத்திரத்தை காட்டி அது எல்லாம் சுத்த போய் எதிர்கட்சிக்காரர்கள் வேண்டுமென்றே பஞ்சத்தால் இறப்பதாக புகார் சொல்கிறார்கள், வீண் பொருளை கிளப்புகிறார்கள் என்று உண்மையை மறைத்து வருகின்ற நேரத்தில் எதற்காக ஜில்லா போர்டு தேர்தலை ஒத்திவைக்க வேண்டும்? ஜில்லா போர்டு தேர்தலை இந்த சமயத்தில் வைத்துக் கொண்டால் தொகுதிகளை தேர்தல் பிரச்சாரத்துக்கு செல்லும் காலத்தில் பட்டினி பட்டாளங்கள் முன்வரிசையில் வந்து நின்று காட்சியளிக்குமே என்ற அச்சத்தால் தானே தேர்தல் பிரச்சார மேடையில் பஞ்சத்தால் இறந்து போய் காக்கை கழுகுகளால் கொத்தப்பட்டு கவனிப்பாரப்பட்டு கிடக்கும் மனித எலும்பு கூடுகளை எல்லாம் பொறுக்கி கொண்டு வந்து போட போகிறார்களே என்ற பயத்தாலா தொகுதிகளில் கடும் வெயிலில் தேர்தல் பிரச்சாரம் செய்ய போய் குடிக்கக்கூட தண்ணி இல்லாமல் தொண்டை தொண்டை வரல நா வரல தவிக்க வேண்டியது நேரிட்டு விடப் போகிறதோ என்ற உள்ள நெருக்கத்தாலா? இதை பகிரங்கமாக பகிரங்கமாக ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் கூட இதற்காகத்தான் இவர்கள் தேர்தலை ஒத்தி போட வேண்டும் என்று சொல்லுகிறார்களே தவிர வேறு எந்த காரணமும் இருக்க முடியாது. இந்த சமயத்தில் இதை தவிர வேறு எந்த விதமான இன்னல்கள் இவர்களுக்கு இருக்கிறது தேர்தலை ஒத்தி போட? ஆந்திர மாகாண பிரிவினை பிரச்சனையை காட்டுவது வெறும் ஒப்புக்கே தவிர அதில் எல்லளவு உண்மை இல்லை என்பது பல அங்கீத்தினர்களுக்கே தெரியாதா? பாகிஸ்தான் பிரிவினையை விட மிகப்பெரிய பிரிவினையிலேயே ஆந்திர மாகாண பிரிவினை. ஆனால் அது அதைவிட ஏன் இன்றைய தினம் பிரமாதமாக பேசப்படுகிறது? பாகிஸ்தான் பிரிவினை ஏற்பட்ட காலத்தில் அதற்கு பிறகு நாட்டில் ஏற்பட்ட பல கோர செயல்களை எல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம்.
அப்படிப்பட்ட எந்த குழப்பத்தையும் கலவரத்தையும் ஆந்திர மாகாண பிரிவினை ஏற்பட்டவுடன் நாட்டில் ஏற்படும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லையே. அப்படி எதுவும் நடக்காது என்பது எல்லோருக்கும் தெரியுமே. அப்படிப்பட்ட பெரிய உள்நாட்டு கலவரத்தையும் குழப்பத்தையும் இரண்டு பக்கத்திலும் பல ஆயிரக்கணக்கான உயிர்கள் சேதமடையக்கூடிய கலகத்தையும் உண்டு பண்ணிய பாகிஸ்தான் பிரிவினையின் போது இவர்கள் பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காத ரொம்பவும் அவசரமாக செய்தார்களா இல்லையா? அப்படி இரு நாட்டு இடையே பெரிய பூசல்கள் இருந்த காலத்தில், இரண்டும் மதங்களுக்கு இடையே பெரிய விரோதம் இருந்த காலத்தில், இரண்டு பேர்களுக்கும் இடையே தீர்க்க வேண்டிய முதலில் முடிவு செய்யப்பட வேண்டிய பல விவகாரங்கள், பல பெரிய பிரச்சனைகள் இருந்தும் கூட அவர்களையெல்லாம் புறக்கணித்து பாகிஸ்தானை பிரிப்பதற்கு நிறைய அவகாசம் இல்லையா? ஆந்திர மாகாண பிரிவினை என்பது இரண்டு நாடுகளுக்கு இடையே செய்யப்படும் பிரிவினை இல்லையே. சேர்ந்திருந்த சில சில்லாக்கள் இன்றைய தினம் மொழிவாரியாக இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்படுவதை தவிர இதில் என்ன வேற்றுமை இருக்கிறது? சென்னை மாகாணம், தமிழ் மாகாணம், ஆந்திர மாகாணம் என்று பிரிக்கப்பட்டவுடன் இவை இரண்டுக்கும் இடையே என்ன அபிப்பிராய பேதம் இருக்கப் போகிறது? துரதிருஷ்டவசமாக தங்களுடைய சொந்த நலனை குறித்து, தங்களை சேர்ந்தவரின் நலனை குறித்து மாகாணம் பிரிக்கப்படுகிறதை தவிர இதில் வேறு என்ன சண்டை சச்சரவு இருக்கிறது? பலதரப்பட்ட கொள்கையுடைய மக்களை ஒன்று சேர்ப்பது ஒரு கொள்கையுடன் இயங்குகிற ஆட்சியாக கட்சியாகும். ஆனால் கட்சி கட்டுப்பாடு நாளடைவில் கொள்கையில் பேரால் அதிகாரத்தை கைவிட விரும்பாமல் தலைமை பதவியை பித்து பிடித்து அவர்களுக்கு புறம்பான பல செயல்களை செய்ய தூண்டிவிடுகிறது. கொள்கைகள் தானே தலைவர்களையும் கட்சிகளையும் உண்டாக்குகிறது. Principles create personality. எந்த கொள்கைக்காக அவர்கள் போராடினார்களோ, எந்த கொள்கையை அடிப்படையாக கொண்டு கட்சியை அமைத்துக் கொண்டார்களோ, அவர்கள் பின்னால் பதவிக்கு வந்த பிறகு, அதிகாரத்தை கைப்பற்றிய பிறகு என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால், தாங்கள் கடைபிடித்த கொள்கையின் பெயராலேயே, தாங்கள் பின்பற்றி வரும் கட்சியின் பெயராலேயே அதிகாரத்தில் நீடித்திருக்க வேண்டும் என்ற பேராசையால் அதே கொள்கைகளையும் அதே கொள்கையாக போராடுகின்றவர்களையும் நசுக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். கட்சி கட்டுப்பாடுகள் எதற்காக வேண்டுமென்று நிர்ணயித்த நிர்ணயித்தார்களோ அதே கட்டுப்பாட்டை கொண்டு கட்சியில் கட்சியின் கொள்கைகளுக்காக போராடுகிறவர்களுக்கு தடை விதிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். மேல்படியில் உள்ளவர்கள் அதிகார பித்து பிடித்து இந்த விதமான நிலைமைக்கு வருகிற பொழுதுதான் நாட்டில் இருக்கும் உண்மையான ஜனநாயகத்துக்கு ஆபத்து உண்டாகிறது. இப்படிப்பட்ட ஆபத்து பெரிய அளவில் வருகின்ற பொழுதுதான் பிற்போக்கு சக்திகள் எல்லாம் ஒன்று திரண்டு நாட்டில் ஊன்றிருக்கும் ஜனநாயகத்தை சாகடித்து விடுகிறது. அப்பொழுது சர்வாதிகாரம் நாட்டில் இருந்தாலும் ஒழிய இந்த நாடு உருப்படாது, இந்த நாடு சேமம் அடையாது என்றதொரு எண்ணத்தை பெரும்பாலானவர்களின் உள்ளத்திலே உண்டு பண்ணி விடுகிறது. உண்மையை நிலைநாட்ட ஜனநாயகத்தை உயிர்ப்பிக்க நாட்டில் குழப்பம் உண்டாகிறது, கலகம் உண்டாகிறது, இரத்த களரி ஏற்பட்டு மக்கள் போராட்டத்தில் உயிரை கொடுத்து உண்மையை பல பேர்களை ஆவித்தியாகத்தில் நிலைநாட்டுகிறார்கள். இவைகளெல்லாம் இன்றைய தினம் அதிகார வர்க்கத்தினருக்கு தெரிந்த விஷயம்தான். அவர்களுக்கு இவைகள் புதியவை அல்ல.
ஜனநாயகம் என்பது பூர்ணமாக எந்த நாட்டிலும் நடைபெறுவதில்லை. அதுவும் விசேஷமான நம் நாட்டில் நடைபெறவில்லை என்றாலும் கூட ஜனநாயகம் இந்த நாட்டில் உயிரோடு இருக்க வேண்டும் என்றால், ஜனநாயகம் இந்த நாட்டில் தழைத்து வளர்ந்து மற்ற நாட்டிற்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்றால் மக்களின் அபிப்பிராயம் எப்பொழுதும் பிரதிபலிக்கும்படியாக செய்ய வேண்டும். தங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து சட்டசபைக்கு அனுப்பும் மக்கள் அவருடைய பிரதிநிதி கொடுக்கும் வாக்குறுதி பிரச்சாரம் நடக்க தவறினால் அவனை அதிகாரத்திலிருந்து நீக்குவதற்கு அதிகாரம் இல்லை. ஆகவேதான் தேர்தலில் நிற்கும் பொழுது மக்களுக்கு சாதகமாக பேசிவிட்டு ஓட்டு வாங்கி கொண்டு வருபவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு பதவிக்கு வந்தவுடன் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை மறந்து விடுகிறார்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதே கிடையாது. அத்தோடு எந்த பிற்பட்ட ஜனநாயக சக்திக்கு விரோதமாக போராடி மக்களின் அபிமானத்தை பெற்று ஓட்டு வாங்கி வந்தார்களோ அப்படிப்பட்ட பிற்பட்ட ஜனநாயக சக்தியோடு சேர்ந்து வேலை செய்யும் துணிந்து விடுகிறார்கள். அதனாலேயே ஜனநாயகம் பேச்சில் ஒன்றாகவும் நடைமுறையில் வேறு விதமாகவும் இன்றைய தினம் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. எந்தெந்த காரியங்களை எல்லாம் மக்களுக்கு செய்வதாக சொல்லி வாக்குறுதி அளித்து ஓட்டு வாங்கி கொண்டு அதிகாரத்துக்கு வந்தார்களோ அந்த காரியங்களை செய்வது கிடையாது. அந்த காரியங்களை செய்யவில்லை என்று சொல்வதிடம் ஆத்திரத்தை கக்குவது, கோபத்தை காட்டுவது, வீண் புரளி பண்ணுவதாக அவாண்டமாக சுமத்தி ஜனநாயகத்தை அடியோடு கொலை செய்ய முயற்சிப்பது. ஆக இவைகளெல்லாம் அவர்கள் கையாளுவதின் நோக்கம் பதவியை நீடித்து பிடித்துக் கொள்ள வேண்டும் என்ற பேராசையில்தான். பதவி ஆசை பிடிக்கும் பொழுதுதான் அவர்கள் ஜனநாயகத்துக்கு விரோதமான காரியங்களை செய்ய தலைப்படுகிறார்கள். மக்கள் தங்கள் தவறை உணர்ந்து சரியான பிரதிநிதியை மறுபடியும் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் அவர்கள் மறுபடியும் எப்பொழுது தேர்தல் காலம் வரும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்க வேண்டியதுதான். ஆகவே மறுபடியும் தேர்தல் வந்தால் தாங்கள் நிச்சயமாக தேர்ந்தெடுக்கப்பட மாட்டோம் என்ற எண்ணம் தலையெடுத்தவுடன் தேர்தலை ஒத்தி போட விடலாம் என்று ஜனநாயகத்துக்கு முற்றிலும் விரோதமான எண்ணத்தை அதிகாரத்தில் இருப்பவர்கள் எண்ணும்படியாக நேரிடுகிறது. இதனால் அவர்கள் செய்ய போகிற தவறு என்ன என்பதை கூட அவர்கள் சிந்திக்க மறந்து விடுகிறார்கள். ஆனால் தாங்கள் திரும்பவும் பதவிக்கு வர முடியாது, அதனால் தான் தேர்தலை ஒத்தி போடுகிறோம் என்று சொல்லாது ஆந்திர மாகாண பிரிவினை காரணமாக தேர்தல் நடத்த முடியாதால் ஒத்தி போட்டு விடலாம் என்று மறைமுகமாக மக்களை ஏமாற்றும் வகையில் காரணங்களை உண்டு பண்ணி கொண்டு முன்னணி பின்னணி அலங்காரத்தோடு சபைக்கு வருகிறார்கள். நான் கேட்கிறேன், இப்பொழுது சர்க்கார் நடக்கவில்லையா? சர்க்கார் எந்திரங்கள் நடக்கவில்லையா? திறமையான சர்க்காரை இயங்கிக் கொண்டிருப்பதுதான் அவர்கள் சொல்லுகிறார்களே, அவர்கள் இந்த தேர்தலை இப்பொழுது நடக்க நடத்தக்கூடாதா? ஆந்திர மாகாண பிரிவினை வந்தாலும் கூட அங்கே உடனே தேர்தல் நடக்கத்தானே போகிறது. ஆகவே இதற்கு அதற்கு என்ன சம்பந்தம்? சரியான சட்டத்திட்டங்கள் இருக்கும் பொழுது ஏன் இதை சரியாக நடத்த முடியாதோ என்று பயப்பட வேண்டும்? மக்கள் தங்களுக்கு யார் அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்களே அதிகாரத்தில் இருக்கும்படி செய்யட்டும். அதை பற்றி நீங்க ஏன் கவலைப்பட வேண்டும்? ஜில்லா போர்டு தேர்தல் எப்படியும் அரசாங்கத்தை கவிழ்க்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் இல்லை.
பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் காலத்தில் தேர்தல் வேண்டும் என்றே குரல் கொடுத்த கட்சி இன்றைய தினம் ஏன் தேர்தலை அவர்களைப் போலவே ஒத்தி போட வேண்டும் என்ற யோசனையை ஆதரிக்கிறது? இதற்கு அடிப்படையான காரணம் ஒன்றே ஒன்றுதான். யாரை ஆட்சி பீடத்திலிருந்து நீக்க வேண்டும் என்று விரும்பி அவர்கள் செய்த குறைகளையும் தப்புகளையும் எடுத்து காட்டிக் கொண்டே இருந்தார்களோ அவர்கள் இன்றைய தினம் ஆட்சி பீடத்தை கைப்பற்றியவுடன் பழைய தவறுகளையே தப்புகளையே மிகவும் அதிக அளவில் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை மறுக்க முடியாது. இது எப்படி இருக்கிறது என்றால், மாமியார் செய்கின்ற கொடுமையையும் அக்கிரமத்தையும் எடுத்து காட்டிக் கொண்டே வந்த மருமகள் பின்னர் தான் மாமியாரானவுடன் அவள் மாமியார் செய்த குற்றத்தை காட்டிலும் பன்மடங்கு அதிகமான கொடுமையையும் அக்கிரமத்தையும் தன் மருமகளுக்கு செய்ய முற்படுவது போலத்தான் ஆகும். ஆகவே இவள் மருமகள் இவள் முன்பு பாடிய கதையைத்தான் இவள் பேரில் பாட தலைப்படுவாள். இந்த பாட்டை எடுத்து திருப்பி படிக்கும் பொழுது தன் குற்றத்தை உணர்த்துவதற்கு உணர்வதற்கு புத்தி வருவா வருகிறது என்றால் அதுவும் இல்லை. அதற்கு பதிலாக தவறுகளை எடுத்து சுட்டி காட்டுவோர் மேல் கோபம் உண்டாகிறது, ஆத்திரம் உண்டாகிறது. அவருடைய மூர்க்க குணம் முரட்ட குணம் உண்மையை உணர மறுக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, உண்மையை ஓரளவு உணர்ந்தாலும் கூட எது நியாயமோ அதை செய்ய மறுக்கிறது. தேர்தலை நடத்தாது ஒத்தி வைத்து வைப்பது சரியல்ல என்று உணரும் பொழுது ஸ்பெஷல் ஆபீசர்களை நியமித்து விடலாம் என்று என்று எண்ண ஆரம்பிக்கிறது. ஆனால் அதே சமயம் தேர்தலை ஒத்தி வைக்க வேண்டும் என்று தங்கள் வாயால் சொல்வதற்கு தைரியம் இல்லாமல் பிறர் ஒருவரையாவது விட்டு வந்து பார்க்கலாம் என்ற நப்பாசையை விட மறுக்கிறது. இதுவா ஜனநாயகம்? இன்றைய தினம் ஜில்லா போர்டுகளில் பல வசதிகளை மக்களுக்கு செய்து கொடுக்க பணம் இல்லை என்று சொல்லப்படுகிறது. தற்பொழுது அங்கத்தினர்கள் இருக்கும் பணத்தை சரியாக செலவு செய்யவில்லை என்ற புகார்கள் நிறைய இருக்கிறது. இருந்தாலும் தற்போது இருக்கும் அங்கத்தினர்கள் அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு வேண்டியவர்களாக இருப்பதால் தேர்தலை நடத்தினால் மீண்டும் அவர்கள் வருவார்களோ வரமாட்டார்களோ என்ற ஐயப்பாட்டால் தான் தேர்தலை ஒத்தி போட வேண்டும் என்று விரும்புகிறார்களே தவிர வேறு எந்த காரணத்தையும் கொண்டு தேர்தலை ஒத்தி போட அவசியமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஜனநாயகம் என்பதை எவ்வளவு கேலிக்கூத்தாக நடத்துகிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிய வேண்டும்.